Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட morning routine vlog தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பட்டு பட்டு இங்கே பாரு, குட் மார்னிங். எந்திரி, டைம் ஆச்சு, எந்திரி. தூங்கிக்கிட்டே இருக்க, நைட் ஃபுல்லாக தூங்கினேல, இவ்வளோ தூக்கமா உனக்கு? மேடம் சோஃபால தான் தூங்குவீங்களா? கீழெல்லாம் படுத்தா தூக்கம் வராதா உங்களுக்கு? நான் ப்ரெஷ் பண்ண போகிறேன்டி, நீ வா ப்ரெஷ் பண்ணி விட்றேன். ப்ரெஷ் பண்ணிக்கோ. ஆ எந்திரி, ப்ரெஷ் பண்ணு. இது மிளகா பொடிலாம் நினச்சிடாதீங்க, பல்பொடி. பேஸ்ட்லாம் யூஸ் பண்ணுறதில்ல, பல்பொடி தான் இப்போதைக்கு வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து நிறைய மூலிகை பொருட்கள்லாம் வந்து போட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதை வச்சு தான் இன்றைக்கி நான் ப்ரெஷ் பண்ண போகிறேன்.
நம்ம ப்ரெஷ் பண்ண உடனே எம்டி ஸ்டொமக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி தான் வந்து நிறையா குடிக்கணும். அதுதான் நம்ம உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. ஒரு 2 மாதமாக வந்து பார்த்திங்கன்னா காஃபி டீலாம் வந்து குடிக்கிறதே இல்லை. அதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா சத்து மாவு கஞ்சி தான் வந்து குடிச்சிட்ருக்கேன். இந்த சத்து மாவில் வந்து பார்த்திங்கன்னா சிறுதானியங்கள், பருப்பு வகைகள்லாம் வந்து சேர்த்து ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து நம்ம குடிச்சிட்டு வரும்போது நம்ம ஹெல்த் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பவுடரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பால்லையும் சேர்த்து குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா தண்ணியில் மட்டுமே நம்ம கலந்து குடிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பால் தண்ணி ரெண்டுமே வந்து கலந்து தான் வந்து சேர்த்து குடிக்க போகிறேன். இதை வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு உருண்டை பண்ணி ஸ்நாக்ஸ் மாதிரி கூட கொடுக்கலாம். இனிப்புக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜீனிலாம் வந்து சேர்த்துக்க கூடாது. நான் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை தான் வந்து சேர்த்துருக்கேன். இந்த சத்து மாவு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் யூடியூப்பில் வீடியோ கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த மாதிரி பார்த்து உங்கள் வீட்டில் வந்து ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
காலையில் எந்திரிச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போய் கார்டன் ஏரியாவுக்கு போய் செடிகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து ரசிச்சிட்ருப்பேன். நம்ம செடிகளெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ரிலாக்ஸிங்காக இருக்கும். செடிகளுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே தண்ணி ஊற்றிடுவேன். நம்ம ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா வெயில் அடிக்கும்போது தண்ணி ஊற்றக்கூடாது, அதனால காலையிலேயே ஊற்றுறது ரொம்ப நல்லது. செடியும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போ தான் வந்து நாங்கள் கார்டன் எல்லாம் வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். அதனால செடிகள் கம்மியாக தான் இருக்கும். ஆடி 18க்கு தான் வந்து பார்த்திங்கன்னா புது புது செடிகள்லாம் வந்து நட்டு வைக்கலாம், விதைகள்லாம் போடலாம் அப்படின்னு வந்து இருக்கோம். இது என்ன செடி அப்படின்னு ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த செடியோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம கமலம். இது வந்து ஒரு வருஷத்துக்கு ஒருக்க தான் வந்து பார்த்திங்கன்னா பூ பூக்கும். செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா நாங்கள் குடிக்கிறதுக்கு வந்து தண்ணி பிடிச்சிட்டு இருந்தேன். பாவக்காய் கொடியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. எப்போ வந்து காயாக வரும்னு தெரியல. கூட்டி விட்டுட்டு நல்லா குளிச்சுட்டு வந்துட்டு வீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். மொதல் நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா முட்டை செஞ்சுருந்தோம். இன்றைக்கி பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வீடெல்லாம் வந்து தொடச்சி விட்டுட்டு இருந்தோம். அம்மா 2 ரூம் தொடச்சாங்க, நான் 2 ரூம் வந்து தொடச்சி விட்டுட்டு இருந்தேன். நம்ம நார்மலான வாட்டரில் வந்து வீட்டை துடைக்கிறத விட அந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக வந்து கல்லுப்பு சேர்த்து தொடச்சோம் அப்படின்னா வீட்டில் இருக்க நெகட்டிவ்லாம் வந்து பார்த்திங்கன்னா போயிடும். நல்ல ஒரு துணி எடுத்து நிலவாசலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உருளியை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு இதில் வந்து புதுசாக தண்ணி வந்து பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த தண்ணியில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக குங்குமம், சின்ன பீஸ் அளவுக்கு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சமாக ஜவ்வாது சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நம்ம சேர்த்து வைக்கும்போது வீடே வந்து பார்த்திங்கன்னா கமகமன்ட்டு இருக்கும். நம்ம வீட்டுக்கு முன்னாடி கிராஸ் பண்ணி போகும்போது கூட நல்ல வாசனையாக இருக்கும்.
நிறைய பேர் பித்தளையில் வந்து உருளி வாங்கி வைப்பாங்க. இது வந்து குட்டியாக அழகாக இருந்ததுனால நான் இதுலேயே வாங்கி வச்சுட்டேன். நம்ம வீட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அளவாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். உருளியில் வந்து போடுறதுக்காக நம்ம வீட்டில் பூத்திருக்க அழகான நந்தியாவட்ட பூவை வந்து பறிச்சிட்ருக்கேன். நம்ம வீட்டுக்கு இப்போ யாராச்சும் வராங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த உருளியில் இருக்க தண்ணி வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக அப்சர்வ் பண்ணிக்கும். நம்ம நிலவாசலில் வந்து பார்த்திங்கன்னா மாக்கோலம் போடுறது ரொம்பவுமே நல்லது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோலப்பொடியை வச்சு நம்ம கோலம் போட்டாச்சு. எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா கோலம் போட தெரியும். வீட்டுக்குள்ளே சில வேலைகள் இருந்ததுனால அம்மாவை வந்து கோலம் போட சொல்லிட்டேன். பூஜை பாத்திரங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மஞ்சள் குங்குமம் வைக்க போகிறோம். மஞ்சளில் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் வாட்டர் வந்து கலந்து வைக்கலாம். ரோஸ் வாட்டர் வந்து இப்போ இல்லாததுனால நான் வந்து தண்ணி மட்டும் கலந்துக்கிறேன். இந்த மஞ்சளில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை வந்து நுணுக்கி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக ஜவ்வாது சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலந்து விளக்குக்கு பூஜை பொருளுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா வைக்கும்போது நல்ல மங்களகரமாக வாசனையாக இருக்கும். நம்ம பூஜை ரூம்குள்ளே நுழையும் போதே வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷன் இருக்கும். இந்த விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் விநாயகர் இருப்பார். சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அஷ்டலட்சுமிகளும் இருக்காங்க. இந்த விளக்குக்கு தான் நான் ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறேன்.
வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு விளக்குக்கு மேலே எத்தனை விளக்கு வேணால் ஏற்றலாம். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் துளசி அம்மா கிட்டே வந்து ஒரு விளக்கு ஏற்றுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு நிலவாசல் கிட்டே வந்து பார்த்திங்கன்னா 2 விளக்கு ஏற்றுவோம். அதே மாதிரி நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு வந்து ஏற்றுவோம். முருகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓம் விளக்கு ஏற்றுவோம். வியாழக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா சாய்பாபாவுக்கு, லக்ஷ்மி குபேரருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளக்கு ஏற்றுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குலதெய்வத்தை நினச்சி அங்கே வந்து ஒரு விளக்கு ஏற்றுவோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூடத்தில் தான் வந்து தீபாராதனை காட்டுவோம். ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. விளக்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா தீபாராதனை காட்டுவோம். நம்ம விளக்கு வந்து பொதுவாகவே கழுவுறது வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை சனிக்கிழமெலாம் வந்து கழுவக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை கழுவலாம். நெக்ஸ்ட்டு வியாழக்கிழமை திங்கக்கிழமை கூட நம்ம விளக்குகளை கழுவிக்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா விசேஷ நாட்களில் கண்டிப்பாக விளக்குகளெல்லாம் கழுவக்கூடாது. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விளக்கு ஏற்றி தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. உங்களால் எவ்வளோ விளக்கு ஏற்ற முடியுதோ நீங்கள் அவ்வளோ விளக்கு வந்து ஏற்றுங்க. மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 2 அல்லது 3 விளக்கு வந்து ஏற்றிக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா விளக்கு வைக்கிறதுக்கு தட்டு வந்து பித்தளையில் தான் வந்து வாங்கி வைக்கணும். ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அது வந்து பார்த்திங்கன்னா தோஷமாயிரும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாமிக்கு யூஸ் பண்ணுற பொருட்கள்லாம் பித்தளையில் இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவுமே நல்லது. இந்த ஓம் விளக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு கடைசியாக திருச்செந்தூரில் தான் வந்து வாங்கினோம். நம்ம சாதாரண விளக்கு ஏற்றி வச்சு முருகனை கும்பிட்டாலே அவர் நமக்கு கண்டிப்பாக வந்து காட்சி கொடுப்பாரு. இருந்தாலும் அவருக்காக அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஓம் விளக்கு வந்து ஏற்றி கும்பிடணும்னு ரொம்ப ஆசை. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பெல்லும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தரையில் வந்து வச்சிடக்கூடாது. ஏதாச்சும் ஒரு பிளேட்டில் வந்து பார்த்திங்கன்னா வச்சு தான் வைக்கணும். பூஜை பொருட்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம 15 நாளைக்கு ஒருக்க வந்து க்ளீன் பண்ணிடணும். மாதத்துக்கு ஒருக்க பண்ணால் போதும் அப்படின்னு வந்து அசால்ட்டாக விட்டுறக்கூடாது. விளக்குலலாம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக பச்சை படிகிற மாதிரி வந்து வச்சுக்கக்கூடாது. அது நம்ம குடும்பத்துக்கே வந்து நல்லதில்லை. இந்த ஊதுபத்தி ஸ்டாண்டு வந்து பார்த்திங்கன்னா பழனியில் தான் வந்து வாங்கியிருந்தோம். இந்த மாதிரி ஒவ்வொரு பொருட்களை பார்க்கும்போது ஒவ்வொரு கோவில் ஞாபகம் வரும். இது நினைக்கும் போதே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
எல்லா பூஜை பாத்திரத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா விளக்கு வைக்கிற தட்டில் வந்து கொஞ்சமாக பச்சரிசி வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வெறும் பிளேட்டில் விளக்கு வைக்காமல் இந்த மாதிரி பச்சரிசி சேர்த்துட்டு அதில் வந்து விளக்கு வச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இப்போ அந்த அரிசியிலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக குங்குமம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா 1 ரூபா காயின் அப்படி இல்லைன்னா 5 ரூபா காயின் வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே தான் வந்து நம்ம விளக்கு வைக்கணும். இப்படி இல்லாட்டினா நம்ம அச்சதை மாதிரி ரெடி பண்ணி கூட நம்ம வச்சு விளக்கேற்றலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இழுப்பெண்ணெய் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ கலப்படம் இருக்க மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. அதனால் அது யூஸ் பண்ணுறதை விட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது யூஸ் பண்ணும்போது ரொம்பவுமே நல்லா இருக்குது. நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நம்ம பஞ்சக்குட்டி எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணலாம். நம்ம டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நெய் விளக்காச்சும் ஏற்றணும் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. திரி வந்து நாங்கள் பஞ்சத்திரி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆன்லைனில் வாங்கியிருந்தோம் மொத்தமாகவே. அது வந்து வாங்கி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது, இன்னும் நிறையா இருக்குது. திரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி மாற்றுறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. அப்படி மாற்ற முடியலை அப்படின்னா 2 நாளைக்கு ஒரு தடவையாச்சும் நம்ம திரி வந்து மாற்றிக்கலாம். விளக்கில் இருக்க எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்துருக்கோம். அதே மாதிரி வந்து தீர்த்தம் எடுத்து வச்சுருக்கோம் சுவாமிக்கு. அதுலேயும் வந்து கொஞ்சமாக பச்சை கற்பூரம் வந்து சேர்த்துக்கிறேன். அந்த தீர்த்தத்திலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம். அதுக்கடுத்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சிடலாம். தீக்குச்சியை வச்சு நம்ம எல்லா விளக்கையுமே ஏற்றுறதை விட தீபார்த்தனை தட்டில் இருக்கிற விளக்கு மட்டும் ஏற்றி நம்ம அதை வச்சு எல்லா விளக்கையும் ஏற்றிடலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வாசலில் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாமி ரூமில் வந்து விளக்கேற்றணும். வாசலில் விளக்கேற்றினதை வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்க மறந்துட்டோம். ரொம்ப நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மன் ஃபோட்டோ வந்து வாங்கி வைக்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் வாங்கவே முடியல. ஃப்ரைடே வந்து பார்த்திங்கன்னா மாரியம்மன் கோயில் போயிருந்தோம். போயிட்டு கேஷுவலாக வந்து ஒரு கடைக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு போயிருந்தோம். அங்கே பார்த்த உடனே காமாட்சி அம்மன் ஃபோட்டோ இருந்துச்சா, வாங்கணுன்ட்டு கேட்டு பார்த்தோம். ரேட் எவ்வளோன்னு கேட்டோம். பெரிய ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேட் அதிகமாக இருந்துச்சு. சரி இதுவே போதும், இதுலேயே அம்மா ரொம்ப அழகாக இருக்காங்க அப்படின்ட்டு வந்து இந்த ஃபோட்டோவே வாங்கிட்டு வந்துட்டோம்.
அம்மாவும் நானும் சேர்ந்து வேல்மாறல், திருப்புகழ், அப்புறம் எங்களுக்கு தெரிஞ்ச சில மந்திரங்களெல்லாம் வந்து படிச்சுட்டு தீபாரத்தனை வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டோம். அச்சதை வந்து இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை வச்சு பார்த்திங்கன்னா நம்ம விளக்குக்கு வந்து அர்ச்சனை பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அச்சதை வந்து ரெடி பண்ணுறது ரொம்பலாம் கஷ்டம் கிடையாது. கொஞ்சமாக பச்சரிசியில் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் வாட்டரும் மஞ்சளும் கலந்து நம்ம மொத்தமாக வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படுறப்ப வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து சாமிக்கு வந்து பிரசாதமாக வீட்டில் இருந்த பழங்கள்லாம் வந்து எடுத்து வச்சுருந்தோம். இந்த மாதிரி பழங்கள்லாம் வச்சாதான் சாமி வந்து ஏற்றுக்குவாங்க அப்படின்ட்டுலாம் கிடையாது. நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சதை வந்து நம்ம செஞ்சு வைக்கலாம். உங்களால் வந்து கல்கண்டு வைக்க முடியுதுன்னா கல்கண்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா காய்ச்சின பாலில் வந்து கொஞ்சமாக நாட்டு சக்கரை வந்து கலந்து கூட வைக்கலாம். பூஜை ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால இப்போதைக்கு சுவாமி படங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேஜரில் தான் வச்சுருக்கோம். நம்ம தினமுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நேரமும் விளக்கேற்றி சாமி கும்பிட்டோம் அப்படின்னா தான் வீடும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாசிட்டிவாக இருக்கும். நம்ம நினச்சதும் நடக்கும். இந்த குட்டி முருகன் வந்து ஆல்ரெடி பொட்டு வச்சுருந்தாரு. இருந்தாலும் குட்டியாக ஒரு பொட்டு வச்சு பார்க்கலாமேன்னு வச்சு பார்த்தோம். ரொம்பவுமே அழகாக இருந்தார். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் சாமி கும்பிடாமல் விட்டால் கூட ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். என்னடா இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு வந்து ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும். நாங்கள் வந்து அதனால் டெய்லியுமே வந்து சாமி கும்பிட்டுருவோம். அந்த மாதிரி பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டே நல்லா பாசிட்டிவாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் மனசுக்கே. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டிஃபன்லாம் இல்லை, சாதம் தான். வீட்லேயே வந்து கருவேப்பிலை பொடி வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதை போட்டுட்டு வந்து சாப்பிட்டுட்டேன். பூஜை வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அதனால சைட் டிஷ்லாம் வந்து எதுவும் பெருசாக ரெடி பண்ணலை. அதனால கொத்தமல்லி துவையலும் வாழைப்பழமும் மட்டும் வச்சு சாப்பிட்டாச்சு.
வாடா இங்க குண்டு பையன், குண்டு பையன் இங்க வாமே. இந்தா பாப்பாடா. அச்சோ அடிக்க கூடாது பாப்பாடா, உன் தங்கச்சிடா அது. தங்கச்சி தங்கச்சி அடிப்பியா? தங்கச்சிடா பாப்பா அடிக்காதடா, அடிக்க கூடாது, உன் தங்கச்சி தானே. ஏன் பாத்தியா உங்க அண்ணன் உன்னை எப்படி அடிக்கிறான்னு? அடிப்பியா பாப்பாவை? சாரி கேளு, சாரி கேளு பாப்பாட்ட, சாரி கேளு. அடிக்க கூடாது.
பாப்பா வடிக்கிற, உனக்கு சாப்பாடு கிடையாது பாப்பா வடிச்சேனா? ஆ?